அதாவது சிஇஓ அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு கீழே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு ஹியூமன் ரிசோர்ஸஸ், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அட்மின் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி வந்து சில மேனேஜர்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்ஸோடைய ஹெட்டு தான் சிஇஓ. உதாரணத்திற்கு தலைவர் மாதிரி சிஇஓ தான் தலை, அவர் தான் ஆர்டர் பண்ணுவார். அவருக்கு கீழே இந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் இயங்கும். அது வந்து ஒரு பதவி, அது படிப்பு கிடையாது. படிப்பாக இருந்தால் நம்ம சொல்லலாம் அது பதவி. நீங்கள் வந்து சிஇஓவாக ஆகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்னா, ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். எம்பிஏ மேனேஜ்மெண்ட் கோர்சஸ் இருக்குல்ல, அதை நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க. அந்த இதை எடுத்து நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி வந்து சிஏ படிக்கலாம். சிஏ, சிஎம்ஏ இந்த குரூப்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் சிஇஓவாக கூட உங்களை வந்து ஒரு கம்பெனியில் வந்து நியமிப்பாங்க. சரி, அடுத்தபடியாக வந்து சொல்லிடுங்க.
ரெண்டு கேள்வி இருக்குது, அதை சொல்லிட்டு அப்படியே முடிச்சிருக்கேன். மோஸ்ட் டிமாண்ட் இருக்கும் மெடிக்கல் கோர்ஸ் என்ன? நீட் இல்லாமல். நீட் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நீங்கள் நீட்டு இல்லைன்னா நீங்கள் பேராமெடிக்கல் கோர்சஸ் தான் போகிற மாதிரி இருக்கும். டிமாண்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நோயை வச்சு தான் டிமாண்டு. மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். இது வந்து நோயின்றது வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க தான் போகுது. அதனால டிமாண்டுன்றது என்னென்னா உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான். நீங்கள் கண் சம்மந்தமாக படிக்கணுமா இல்லை ஹார்ட் சம்மந்தமாக படிக்கணுமா அப்படின்றது அந்த இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான். மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி உங்களுக்கு வேல்யூ கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதனால் மெடிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேசிஸில் போங்க. உங்களுக்கு கண் சம்மந்தமாக படிக்கணும்னா அந்த கண் சம்மந்தமாக மட்டும் படிங்க, ஹார்ட் சம்மந்தமான ஹார்ட் சம்மந்தமாக மட்டும் படிங்க. இது மாதிரி இருக்குது. இது இல்லாமல் கண்ணு தெரிஞ்சா குழந்தைங்கள்லாம் வந்து சில மூளை வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, அவங்கள டெவலப் பண்ணுறதுக்கு கூட பல இன்ஸ்டியூட்ஸ் இருக்குது, அதுக்கான கோர்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா சமுதாயம் சார்ந்த விஷயம் இல்லை. ஏன்னா வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும்போது அத்தீனும் அன்னசியா, இஸ்லாம் என்றாலே பிறருடைய நலத்தை நாடுறது. அப்போ அந்த மாதிரி கோர்சஸும் இருக்குது, அதையும் என்ன செய்யலாம், நம்ம வந்து எடுத்து படிக்கலாம். அதில் டிமாண்ட்ன்றது ஒன்றும் கிடையாது. சரியா? பிபிஏ ஏவியேஷன் கோர்ஸ் சம்மந்தமாக கேட்டிருந்தாங்க. ஏவியேஷன் பொறுத்த வரைக்கும் ஏர்கிராஃப்ட் சம்மந்தப்பட்டது, ஏரோநாட்டிக்கலுக்கு சொன்ன அதே பதில் தான் வரும். ஸோ பிபிஏ ஏவியேஷன் ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் படிக்காதீங்க. பிபிஏ ரிலேட்டடாக ஜென்ரலாக நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறமா எம்பிஏல என்ன பண்ணீங்கன்னா ஸ்பெஷலைசேஷனுக்குள்ளே போங்க. நீங்கள் பிபிஏலேயே ஸ்பெஷலைசேஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா எம்பிஏல வந்து உங்களுக்கு ஏவியேஷன் தவிர வேறு எதையுமே எடுக்க முடியாது. அப்போ பிபிஏ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜென்ரல் பிபிஏ போகணும். ஜென்ரல் பிபிஏ போயிட்டு எம்பிஏல என்ன பண்ணணும்னா ஸ்பெஷலைசேஷனாக என்ன பண்ணணும்னா ஏவியேஷனுக்கு போங்க. அது உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி பெரும்பாலும் மக்கள் என்னென்னா மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தா, சாஃப்ட்வேர் படித்தா எல்லாமே நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தேவையில்லை. இப்போ நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர்னா எனக்கு எல்லாம்லாம் தெரியாது.
என் சப்ஜெக்டில் ஒரு இதில் நான் நாலேஜாக இருப்பேன். ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் ப்ரொடக்ஷனில் நான் நாலேஜாக இருப்பேன். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே இருக்கணும். ஆல்ரெடி வேலை பார்க்குறவங்களுக்கும் அதே நிலை தான், இன்ஜினியரிங் படிக்கிறவங்களுக்கும் அதே நிலை தான். எந்த கோர்ஸ் படித்தாலும் சரி, அக்கௌண்ட்ஸில் நான் எல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? தேவையில்லை. அக்கௌண்ட்ஸில் ஜிஎஸ்டி சம்மந்தமாக மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீ வேலை போக முடியும். அதில் நீ ஜெம்மாக இருக்கணும். மற்றதெல்லாம் தகவல் தெரியணும், ஆனால் ஒரு சப்ஜெக்டில் நீ ஜெம்மாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு வேலைக்கு எடுப்பான். அப்போ அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம பண்ணிக்கணும். சரி, இதில் முடிஞ்சு. இஸ்லாம் லோக்கலில் எந்த காலேஜ் இருக்குன்னு கேட்குறீங்களா? புரியல. லோக்கல் ஏரியாவில் என்ன காலேஜ் இருக்குன்னு கேட்குறீங்களா? அது நீங்கள் வேணால் நம்ம செக் பண்ணிட்டு தாம்மா சொல்லணும். ஏன்னா காலேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம டக்குன்னு சொல்ல முடியாது, அது பெஸ்ட்டு காலேஜாக இல்லையான்னு இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம். இந்த வெப்சைட், ஆமாம், இந்த ஃபஸ்ட்டு 3 வெப்சைட்ஸ் இருக்குல்ல, இது டிகிரிக்குமான வெப்சைட்ஸ் தான். Not only for engineering, கடைசி மட்டும்தான் இன்ஜினியரிங்க்கு. இந்த மூணுமே நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட டிகிரி போட்டு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் போட்டிங்கன்னா அது கிட்ட இருக்கிற காலேஜஸ் வந்து காட்டும், அதோட ரேங்க்ஸ் காட்டும். அதை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்க முடியும்.
நிறைய பேர் கிளம்புறாங்க.
சரி,
லாவை பற்றி சொல்லிடுறேன்.
ஷார்ட்டாக.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு முக்கிய அறிவிப்பு, கொஞ்சம் கிளம்ப வேண்டாம், கொஞ்சம் உட்காருங்க. கேள்விகள் நிறைய கேட்டீங்க. அதில் ஒரு ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம், நம்மளுக்கு அந்த கேள்விகள்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப மன கஷ்டமாக இருந்தது. என்ன பாய் கேள்விகள் நான் கேட்க சொல்கிறீங்க, மன கஷ்டன்றீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என்ன மன கஷ்டம்னு சொன்னால், இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே பிஇ பற்றி கேட்குறாங்க, பிஃபார்ம் பற்றி கேட்குறாங்க, அதுக்கப்புறம் டெக்னாலஜி பற்றி கேட்குறாங்க, அப்புறம் நானோ டெக்னாலஜி, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெக்னாலஜிஸ் பற்றியும் இன்ஜினியரிங் பற்றியும் தான் நீங்கள் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருக்கீங்க. இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கூட, ஒரே ஒருத்தர் கூட சமூகத்திற்கு செய்ய வேண்டிய பொறுப்புகள் குறித்த படிப்புகளை பற்றி யாருமே கேட்கல. இந்த சமுதாயத்தின் மீது நமக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கின்றது, இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு பின்தங்கிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது, அது குறித்த எந்த விதமான கேள்வியுமே உங்களிடத்திலிருந்து வரல. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், லாவை பற்றி யாருமே கேட்கல. சட்டப்படிப்பு, சட்டத்தை படிக்கக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு படிப்பு, அதை பற்றி யாருமே கேட்கல. இன்றைக்கு ஒட்டுமொத்த கல்லூரியிலையும் அட்மிஷன்ஸ் எல்லாமே முடிச்சிருவாங்க. ஆனால் லா காலேஜில் மட்டும் கடைசி வரைக்கும் அட்மிஷன்ஸை வச்சுருப்பாங்க. எல்லா காலேஜும் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா கூட லா காலேஜில் அட்மிஷன்ஸ் க்ளோஸ் பண்ணுறதே வந்து ஜூலையில் தான்.
ஏன் தெரியுமா? ஏதாவது ஒரு வகையிலையாவது அவன் வந்து லாவை படிக்காம போயிடும், படிக்க மாட்டானா, சட்டத்தை தெரிஞ்சிக்க மாட்டானா, 4 பேரை காப்பாற்ற மாட்டானா இப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம மக்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எவ்வளவு கவலையாக இருக்குது தெரியுமா? இதில் என்ன நம்ம மக்கள் நினைக்கிறாங்கன்னா, லா படிச்சுட்டு ஒரு கோட்டை ஒன்று மாட்டி கணம் கோட்டார் அவர்களே இதெல்லாம் எனக்கு செட் ஆகாத பாய் இப்படி நம்ம நினைக்கிறோம். ஜட்ஜு கிட்ட போய் வாதாடணும்னு நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாது. அப்படி யாராவது இருக்கீங்களா இங்க? லா படித்தா அந்த வேலை மட்டும்தான் செய்ய முடியும் என்று யாராவது நம்புறீங்களா? வேற என்னென்ன வேலை செய்யலாம்? லா படிச்சா என்னென்ன வேலைங்க செய்யலாம்? எவ்வளவு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு தெரியுமா லால? அதை பத்தின ஒரு சிந்தனையே இல்லாமல் இருக்கிறோம். உதாரணத்திற்கு நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு வைங்களேன், ஒரு லேண்ட் வாங்கணும். அந்த லேண்டுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ஒரு அட்வொகேட் பார்த்து கொடுக்கணும். அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க தெரியுமா? 30,000, 40,000, 20,000 சர்வசாதாரணமாக. ஒரு 4 பக்கத்தில் இருக்கக்கூடிய பேப்பரை படிச்சுட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 4 வெப்சைட்டில் போய் இந்த வெப்சைட்டில் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி சொல்கிறதுக்கு இவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்க வெறும் ஒரு டாக்குமெண்ட்டுக்கு. ஒரு மாதத்திற்கு ஒரு 100 டாக்குமெண்ட் பார்த்தாருன்னா அவருடைய சம்பளம் எவ்வளோ யோசிச்சு பாருங்க. நீங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், ஜட்ஜு முன்னாடி சண்டை போட வேண்டாம், இந்த வேலையை எடுத்து செய்யலாமா இல்லையா? வரித்துறை, கவர்மெண்ட்டுக்கு கட்டக்கூடிய வரி, இதை சரியா செய்கிறாங்களா இல்லையான்னு பார்த்து கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வொகேட்டு தேவை. நீங்கள் அட்வொகேட்டுன்னு போர்டை மாட்டினா போதும், உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக மக்கள் வருவாங்க. எப்படி வரி கட்டணும், டாக்ஸேஷன் பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், இதை பற்றி நீங்கள் மக்களுக்கு விளக்கலாம். இவ்வளோ வேண்டாங்க. எல்லா கார்ப்பரேட் கம்பெனியும் லீகல் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுமா? அவன் கார்ப்பரேட் கம்பெனியில் 12,000 பேர் ஒர்க் பண்ணுவான், 10,000 பேர் ஒர்க் பண்ணுவான். ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்கும், ஒருத்தன் இன்னொருத்தனை அடிச்சிருவான், இல்லை ஒரு பெண்ணிடத்தில் தவறான முறையில் நடந்துருவான். பாஷ் என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் இருக்கு. பெண்களிடத்தில் தவறாக நடந்தால் அதற்கு ஒரு சட்டம் வச்சிருக்கிறாங்க. இப்படி ஏராளமான மனித உரிமை மீறல்கள் குறித்த சட்டங்கள் நிறைய இருக்கு. இதை எப்படி கிளியர் பண்றது? அவனுக்கு என்ன தெரியுமா? ஒரு ரூம் கொடுத்துருவாங்க, அந்த ரூம்ல உட்காரணும். அந்த அட்வொகேட்டுக்கு வேலையாக தான் ரூம்ல உட்காந்து. இது வந்து டெய்லி நடக்குமா? ஒரு கம்பெனியில் 10,000 பேர் வேலை பார்க்குற இடத்துல டெய்லி அடித்தடி நடக்குமா? நடக்காது. மாசத்துக்கு 1-2 தாங்க நடக்கும். 1-2 நடக்கிற 2 பேரை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி அனுப்பி விடணும், அவ்வளோதான் வேலை. கவுன்சிலிங் கொடுக்கணும், அவ்வளோதான் வேலை. அதையும் மீறினா அவன் மேலே வழக்கு தொடுக்கணும், இவ்வளோதான் வேலை.
இது மாதிரியான லீகல் டிபார்ட்மெண்ட்டு எல்லா கார்ப்பரேட் கம்பெனிலையும் இருக்குது. ஏன் நீங்கள் லா படிச்சுட்டு அந்த கார்ப்பரேட் கம்பெனியில் காலரை தூக்கி விட்டு வேலைக்கு போகலாமே? கம்ப்யூட்டர் முன்னாடி உட்கார தேவையில்ல, கம்ப்யூட்டர் உட்காந்து மாங்க மாங்கன்னு தட்ட தேவையில்ல, எவனுக்கும் பதில் சொல்ல தேவையில்ல. இன்னும் கேட்டால் லா படித்தவனை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. எங்கள் ஆஃபீஸில் லீகல் டிபார்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது. அந்த லீகல் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட்டு யார் தெரியுமா? ஒரு பெண்மணி தான். அந்த லேடிக்கு கீழே ஒரு 20 பேர் இருக்கிறாங்க. அந்த லேடி என்ன சொல்கிறாங்களோ அந்த 20 பேர் கேட்பாங்க. 20 பேருமே அட்வொகேட்டு. அந்த லேடி அவங்க வேலையே கிடையாது. எந்த கேஸ் வந்தாலும் 20 பேர்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. அவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? மாத சம்பளம் 2 லட்சம் 3 லட்சம். சர்வ சாதாரணமாக உட்காந்து கம்ப்யூட்டர் முன்னாடி கண்ணை மூடி கண்ணாடியை போட்டு, அதுக்கு மேலே ஒரு பூத கண்ணாடியை போட்டு உட்காந்து மாங்கு மாங்கு நானோ டெக்னாலஜினா என்ன, கம்ப்யூட்டர் சயின்ஸ்னா என்ன, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னா என்ன, எதுக்கு இந்த பொழப்பு? இதை நம்ம ஓப்பனாக சொல்லக்கூடாது, இதை ரெக்கார்டிங் வேறு இருக்கனால நம்ம சொல்ல முடியல. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதையெல்லாம் நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு, இது உதாரணத்திற்கு நான் கார்ப்பரேட் ஃபீல்டில் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஒரு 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 கம்பெனி இருக்குன்னு வைங்களேன். அவன் கையில் ஒரு 10,000 வண்டி ரன்னிங் ஆகிட்டு இருக்குன்னு வைங்க. இந்த 10,000 வண்டியும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்குமா? 10,000 வண்டியில் ஒரு வண்டி கூட ஆக்சிடென்ட் ஆகாமல் இருக்குமா? ஏதாவது 1 2 ஆகும். அந்த ஆக்சிடென்ட் கேஸை எடுத்து பார்க்கணும், அவ்வளோதாங்க வேலை. ஆக்சிடென்ட் கேஸ்லாம் ரொம்ப ஈஸியாக முடிக்கிற வேலை. இது மாதிரி அட்வொகேட்டுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதுக்குள்ளே போகிறதே கிடையாது. இதை பற்றி ஒருத்தர் கூட கேட்கலங்க. எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? நீங்கள் பணத்தை கோடி கோடி ரூபா சம்பாரிச்சாலும் சரி, இதே தஞ்சாவூரில் நீங்கள் ஏக்கர் கணக்கில் இடத்த வாங்கி போட்டாலும் அந்த இடத்தை பாதுகாப்பதற்குண்டான சட்டம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் மட்டும்தான் உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் பாதுகாக்க முடியும். சட்டம் தெரியலன்னா நீங்க இன்னொருத்தரை சார்ந்திருப்பீங்க. இன்றைக்கு உங்களுக்கு தெரிந்த வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க பார்ப்போம். எனக்கு இத்தனை இஸ்லாமிய வழக்கறிஞர்கள் பெயர் தெரியும் சொல்லுங்க பார்ப்போம், விரல் விடுங்க பார்ப்போம். இவ்வளோ அட்வொகேட் இருக்கிறாங்க, அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹீம், எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க. உங்க பகுதியில் இருக்கிறவங்க எத்தனை பேர்? ஒருத்தர் கூட கிடையாது. டாக்டர் இந்த மாதிரி தான் நம்ம டாக்டர் கூட 1 2 இறைக்கலாம், இந்த ஃபீல்டில் யாருமே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காவல்துறை, ஐபிஎஸ், ஐஏஎஸ் பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ? இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் உடைய பவர் என்ன தெரியுமா நமக்கு? இந்த இந்தியா நாட்டிலேயே ஐஏஎஸ்ல உச்சக்கட்ட போஸ்டிங் என்பது கேபினெட் செக்ரட்டரின்னு வாங்க. அந்த கேபினெட் செக்ரட்டரியுடைய பவர் என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உட்கார்ந்து கொண்டு அவருக்கு கீழே எல்லா ஐஏஎஸ் இருப்பாங்க. அவரும் ஒரு ஐஏஎஸ் தான். உச்சகட்ட பதவி சொல்றேன், கேபினெட் செக்ரட்டரி. கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல சம்பளங்க ஒரு மாசத்துக்கு. சம்பளம் மட்டும் 2.5 லட்சம் கிடையாது. அவருக்கு எல்லாத்தையுமே அரசாங்கமே கொடுத்துருவாங்க. வீடு, வாகனம், சாப்பாடு. கூட உங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு 10 போலீஸ் நிற்பான். எவனும் அவன் போலீஸை தாண்டி வர முடியாது. எப்படி இருக்கும் உங்க வாழ்க்கை? யோசிச்சு பாருங்க. இந்த ஐஏஎஸை பற்றியோ ஐபிஎஸ்ஸை பற்றியோ ஒருத்தர் கூட கேட்கலையேங்க. இந்த சமுதாயத்தினுடைய நிலையை நினைத்தா ரொம்ப மனவேதனையாக இருக்கு. அரசாங்க துறையில் இன்றைக்கு நாம் உள்ள நுழைவதே கிடையாது. டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமை பற்றி எந்த விதமான விழிப்புணர்வும் கிடையாது. நான் 4 வருஷம் போய் இன்ஜினியரிங்கில் உட்காந்து படிப்பேனே ஒழிய, அதே 4 வருஷம் நான் தமிழை படித்து டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ண முடியுமா? முடியும். டிஎன்பிஎஸ்சியில் 200 கேள்வி, அதில் 100 கேள்வி தமிழ் கேள்வி. தமிழை படித்தால் நீங்கள் அரசாங்க நடத்தக்கூடிய அந்த தேர்வில் 100 கேள்விகள் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். அந்த 100 கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல முடியாதா தமிழ் படித்தா? இப்படி ஏராளமான துறைகள் இருக்கின்றது. அதனால பொது வாழ்க்கைக்கு உண்டான ஒரு விஷயத்திற்குள்ள நாம் நுழைய வேண்டும். அப்படி நாம் நுழையவில்லை என்று சொன்னால் நம்மை காப்பாற்ற அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது. அவ்வளவுதான். சமுதாய கல்வியை கற்பதில் நாம் பின்தங்கி விட்டோம் என்று சொன்னால், ஒரு லாயராகவோ, ஒரு அட்வொகேட்டராகவோ, ஒரு ஜட்ஜாகவோ, ஒரு ஐஏஎஸ் ஆபீசராகவோ, ஒரு ஐபிஎஸ் ஆபீசராகவோ, ஒரு அரசு அதிகாரியாகவோ நாம் உருமாறவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நம்மை காப்பாற்ற அல்லாவை தவிர இந்த துனியாவில் வேறு யாரும் கிடையாது. நான் அது படிச்சிருக்கிறேன், ஏரியா வண்டியிலன்னுவான். இதே லா படிச்சிருக்கேன்னு சொன்னால் சொல்லுவாங்க, நான் நம்மளை பார்த்து ஏரியா வண்டியில சொல்லுவானா? ஒரு 2 போலீஸ்காரன் வந்து நம்மளை பிடிச்சி போறான்னு வைங்களேன், நீங்கள் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருங்க, லா ஸ்டூடெண்ட்டாகவே இருங்க, ஆனால் எதுவுமே சொல்லக்கூடாது போலீஸ்காரங்கிட்ட. உங்களுக்கு நடத்தக்கூடிய அந்த முறைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும். போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நான் யார் தெரியுமா, நான் ஒரு அட்வொகேட் சார், உட்காருங்க சார். ஏன்னா போலீஸ்காரனுக்கு தெரியாத சட்டம் எல்லாம் லாயருக்கு தான் தெரியும். போலீஸ்காரன் மேலேயும் கேஸ் போடுவாங்க, போலீஸ்காரன் எல்லாரும் மேலேயும் கேஸ் போடுவாங்க. காவல்துறையின் அதிகாரி மீது வழக்கறிஞர் கேஸ் போடுவாங்க. நீ என்ன கேட்காம கொள்ளாம எப்படி கூப்பிட்டு வருவ, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, முடிஞ்சு போச்சு. வாயிலேயே சம்பாரிச்சு போயிடலாங்க, உட்காந்து தட்டிட்டு இருக்க வேண்டிய வேலையே இல்லை. இதுலலாம் நம்ம கவனம் ஏன் போக மாட்டேங்குது? ஒரு பையன் வந்து எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறான்னா அவனை கூட்டு போய் லாயரில் தள்ளி விட வேண்டியதானே. எப்பா நீ ரொம்ப பேசுகிற, இங்கெல்லாம் பேசாத, போலீஸ்காரங்கிட்ட போய் பேசு சொல்லலாம்ல.
அதை விட்டுட்டு நான் இதை தான் படிப்பேன், அதை தான் எல்லாருமே ஃபிக்ஸ் ஆயிடுறோம். என்ன காரணம்? இதில் தான் வருமானம் சம்பாதிக்க முடியும். அப்படி கிடையாது. எந்த துறையாக இருந்தாலும் அதில் நீங்கள் அந்த துறைக்கு மரியாதை கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களால் ஜொலிக்க முடியும். இறுதியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து இப்போ இவ்வளோ நேரம் நம்ம நிகழ்ச்சி நடத்துறதுல ஒரு கீவேர்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் ஒரே வார்த்தை, இதை உங்களுடைய ஆழ்மனதில் நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இதை 3 தடவை நீங்கள் சொல்லுங்கள். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் ஒரு 3 தடவை நீங்கள் அதை என்ன பண்ணுங்க, உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிங்க. எங்கள் வாத்தியார் வந்து வேஷ்டி அணிஞ்சு ரொம்ப வயசானவர், அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்த வார்த்தை என்ன வார்த்தைன்னு சொன்னால், தம்பி லாஸ்ட் ரோல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸா அப்படிதான் கேட்பார் அவர். லாஸ்ட் ரோல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா? ஆமாம், ஆமாங்க ஐயா. சரி, மொத்த ஸ்டூடெண்ட்ஸை கேட்டுக்கங்கப்பா, கவனமாக கேளுங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், இதை நீ பிடிச்சிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையில் நீ முன்னேறலாம் அப்படின்னு சொன்னார். அதை இன்னி வரைக்கும் நான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்ன சொன்னார்னா, அதிகமாக படிச்சினா அதிகமாக சம்பளம் கிடைக்கும், கம்மியான வேலை. அதிகமாக படிக்கணும், அதிகமாக சம்பாதிக்கலாம், கம்மியான வேலை. கம்மியாக படிச்சினா கம்மியான சம்பளம், அதிகமான வேலை. விளங்குதா உங்களுக்கு? கம்மியாக படிச்சீங்கன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு டிகிரி படிச்சுட்டு போய் நிற்கிறாருன்னு வைங்க, டிகிரிக்கும் மேலே படித்தவன் என்ன பண்ணுவான்? யாரை டாமினேட் பண்ணுவான்? டிகிரி படித்தவனை தான் டாமினேட் பண்ணுவான், அப்படிதானே? டிகிரி படித்தவன் என்ன பண்ணுவான்? ஏய் அதை செய், டேய் இதை செய், நீ என்னடா உட்காருடா, நில்லு, அங்கே போ, இங்கே போ. நான் அனுபவப்பட்டிருக்கேன். நான் ஒரு நிறுவனத்தில் போய் நிற்கும் போது தண்ணி குடிக்க போவேன். யாரை கேட்டு தண்ணி குடிக்க போனேன்? அட என்னடா கொடுமையாக இருக்குது. அப்போ தான் எனக்கு விளங்குச்சு, எங்கள் வாத்தியார் சொன்னது எனக்கு புரிஞ்சது. அப்போ நீங்கள் கம்மியாக படிச்சீங்கன்னா உங்களுக்கு கம்மி சம்பளம், ஆனால் வேலை எப்படி இருக்கும்? அதிகமான வேலை. 12 மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்கணும். முடியுமா? சரி, எனக்கு கம்மியான வேலைலாம் செய்ய, அதிகமான வேலை செய்ய முடியாது, ஆனால் நான் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அதிகமாக படிக்கணும். அதிகமாக படிச்சீங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கலாம், கம்மியான வேலை. ஒரே ஒரு சைனை மட்டும் போட்டுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்போ இதுதான் தாரக மந்திரம். அப்போ இதை நீங்கள் உங்கள் ஆள் மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். பட்டதாரியாக இருக்கக்கூடிய மக்கள் என்ன செய்யுங்க, தயவு செய்து மேற்கொண்டு படிங்க. நான் பிகாம்லாம் படித்து முடிச்சுட்டு வீட்டில் சமையல் கட்டில் சமையல் செஞ்சுட்டு இருக்கேன் பாய், இப்போ நான் என்ன படிக்கிறதுன்னு கேட்டால் தயவு செஞ்சு படிங்க, தப்பே கிடையாது. படிக்கிறது தப்பே கிடையாது. படிப்புக்கு ஏதாவது வயசு இருக்கா? 60 வயசுல ஒரு பெண்மணி சிஏ படித்து முடிச்சிருக்காங்க. ஒருத்தர் இங்கே கேட்டார், சிஏ கஷ்டமா ஈஸியானு. 60 வயசுல அவங்களுடைய மெமரி எவ்வளோ இருக்கு யோசிச்சு பாருங்க.
என்னுடைய ஹெச்ஓடி 148 டிகிரி படிச்சிருக்காரு. என்னுடைய ஹெச்ஓடி 148 டிகிரி. பார்த்திபன் அடிங்க யூடியூப்ல, Parthiban in Vivekananda college Mylapore, Vivekananda college Mylapore, Parthiban அடிங்க. என்னுடைய ஹெச்ஓடி 148 டிகிரி. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு டிகிரிக்கு மேலே படிக்கணுமா பாய்? எம்பிஏ படிக்கணுமா? எம்எஸ்சி படிக்கணுமா? படிக்க தான் செய்யணும். ஏன்னா நம்ம நாட்டில் மக்கள் தொகை அதிகம். மக்கள் தொகை கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு டிகிரி படித்தா போதும். 140 கோடி பேர் இருக்கிறோம். அவன் வேலைக்கு உட்காந்துருக்கிறவன் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்கிறாங்க. வேலைலாம் நிறைய இருக்குது. என்ன பிரச்சனைனா வேலைக்குண்டான தகுதியான ஆட்கள் இல்லை, அதுதான் பிரச்சனை. வேலை நிறைய இருக்கு, இவர் போய் டிகிரியை மட்டும் கொண்டு போய் நிறுத்துறாரு. ஒருத்தர் கோல்டு மெடலிஸ்ட், அனுபவ ரீதியாக சொல்றேன், கோல்டு மெடலிஸ்ட் இன் பிகாம், பிகாம்ல கோல்டு மெடல். அவர் கொண்டு போய் இன்டர்வியூவில் அந்த ரிசியூமை கொடுக்குறாரு. அவன் வாங்கி அப்படி ஓரமாக வச்சுட்டான். சார் நான் கோல்டு மெடலு. அதெல்லாம் இருக்கட்டும், கோல்டு மெடல்லாம் ரெண்டாவது. Tell about yourself, tell about your செல்ஃபா, tell about your self என்னது? உன்னை பற்றி சொல்லுப்பா, நான் இங்கேருந்து வரேன். இங்கிலீஷில் சொல்லுப்பா. இங்கிலீஷ் வராது பாய், வராது சார். இப்போ இதான் நிலவரம். அப்போ நீங்கள் டிகிரியை வச்சுட்டுலாம் உங்களால் வேலைக்கெல்லாம் போக முடியாது. அதனால தான் பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, வேலை கிடைக்கலையா வெளிநாட்டுக்கு போகிறான்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. வேலை கிடைக்கலையா வெளிநாட்டுக்கு போ, ஏதாவது ஒன்று சம்பாதிச்சுட்டு வான்றாங்க. டிகிரியை மட்டும் கையில் வச்சு உங்களால் எதையுமே சாதிக்க முடியாது. வரும் காலம் மிக பிரம்மாண்டமான காலம். இன்றைய மாணவர்களை வழிகெடுக்கக்கூடிய எல்லா விதமான நாசக்கேடுகளும் உருவாகி இருக்கக்கூடிய காலம். படிக்கவே முடியாது, அவ்வளோ சீக்கிரம் உங்களை படிக்க விட மாட்டாங்க. அது இது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, ட்ரெண்டிங்கு, என்னென்ன ஆப் இருக்கோ எல்லா கர்மத்தையும் கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிறுத்தி உன்னுடைய மைண்டை டிஸ்டர்ப் பண்ணி உன்னை படிக்க விடாம இந்த காதல், கத்திரிக்காய் இது மாதிரி எல்லாத்துலேயும் கொண்டு போய் தள்ளி விட்டு கடைசியில் ஓட்டாண்டியாக நிற்கக்கூடிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு நம் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. இதை பார்க்க பார்க்க இருக்கக்கூடிய பெற்றோருடைய வயிறு எரிகின்றது. இதான் ரொம்ப அலட்சியமாக இருக்கிறோம். இந்த காலகட்டத்தை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு சொன்னால் பிற்காலத்தில் உங்களால் ஒரு காலகட்டத்திலும் நீங்கள் நினைத்ததை படிக்க முடியாது, சாதிக்க முடியாது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதை நம்ம தகவலாக சொல்லிக் கொள்கிறோம். மேற்கொண்டு படிங்க. ஆல்ரெடி படித்து முடிச்சிட்டீங்கன்னா இன்னும் படிங்க, சாகிற வரைக்கும் படிங்க, பிரச்சனையே கிடையாது. யாரா கேட்க போகிறாங்களா? யாரை கேட்டு நீங்கள் வந்து எம்பிஏ போட்ட போயா வேலையை பார்த்துட்டுன்னு சொல்லணும். நான் படிக்கிறது உனக்கு என்னையா பிரச்சனை சொல்லுங்க.
TNPSC group exam எழுதுங்க, தயவு செஞ்சு எழுதுங்க. நிறைய நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது, நமக்கு இடஒதுக்கீடு இருக்குது. அப்போ இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். ஐஏஎஸ் வந்து ரொம்ப பெரிய குதிரை கொம்பெல்லாம் கிடையாது. ஐஏஎஸ் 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 ஒன்றுமே கிடையாது. நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒன்று. அப்போ இதெல்லாம் நம்ம கவனமாக செலுத்தணும். நாங்கள் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரியான நிகழ்ச்சிகள் எதுவுமே கிடையாது. ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு தெரு தெருவாக அலைஞ்ச காலகட்டம் இருக்குது. இது என்னன்னு, இந்த கேள்விக்கு என்ன பதில் என்று தெரியாமல் சுற்றிய ஒரு காலகட்டம். அப்போ எங்கள் காலகட்டத்தில் நாங்கள் வேலைக்கு போய் தான் படித்தோம். இன்னைக்கு வேலை வெட்டிக்கு போகாமல் படிக்க வைக்கிறாங்க பெற்றோர்கள். நாங்கள் வேலைக்கு போய் தான் படித்தோம். அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலும் படிக்கிறோம், இன்னும் படிச்சுட்டு இருக்கிறோம். அதனால் இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டு எதிர்காலத்தில் அதிகமான படிப்புகளை, கல்விகளை தேர்வு செய்து சமுதாயத்திற்கு, குறிப்பாக சமுதாயத்திற்கு பலனளிக்கக்கூடிய துறைகளில் நாம் கால் பதிக்க வேண்டும் என்று இங்கே வந்திருக்கக்கூடிய நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஆசையெல்லாம் என்ன, இவ்வளோ நிகழ்ச்சியில் யாராவது ஒருத்தராவது படித்து முன்னேறி இந்த சமுதாயத்தை காப்பாற்ற மாட்டானா, அந்த ஏக்கம் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இவ்வளோ பேரை வந்து இங்கே படிக்காத மக்கள் எவ்வளோ பேர் இருக்குங்க. ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க, படிக்காத மக்கள் கதறுகின்றார்கள், அழுகிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்னாடி கூட ஒரு 2-3 சகோதரர்கள் வந்து புலம்புறாங்க, அழுகிறாங்க. இப்படிலாம் இருக்கிறாங்க நம்ம சமுதாயம் என்று புலம்புறார்கள். என்ன எங்களுடைய ஏக்கமெல்லாம் என்ன, இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள்ல யாராவது ஒருத்தர் மாற மாட்டாரா? ஒருத்தர் ஐஏஎஸ் ஆக மாட்டானா? ஒருத்தர் ஐபிஎஸ் ஆக மாட்டானா? இன்றைக்கு வரக்கூடிய இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்ப சமீபத்தில் 50க்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஆபீசர்கள், ஐபிஎஸ் ஆபீசர்கள் உருவாகி இருக்கிறாங்க. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். 50க்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். இப்போ நம்மளாலையும் அந்த மாதிரி ஆக முடியும். எனவே சமூகத்திற்கு பலனளிக்கக்கூடிய கல்வியை கையில் எடுத்து நீங்கள் படிக்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை இதோடு நாம் முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.